மாமா, என்னால முடியல மாமா, கால் ரொம்ப வலிக்குது.
மலர், இங்க பாரு, நம்ம கரடு முரடான மலை பாதையெல்லாம் தாண்டி நல்ல ரூட்டுக்கு வந்தாச்சு. இங்க பாரு, இங்க வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. போகணும்னு நினைச்சா போகலாம். கொஞ்சம் முயற்சி பண்ணி பாரு.
ம்.
வா.
பாத்து வா, என் கைப்பிடி.
முடியல.
சீக்கிரம் வா நான்சி.
ஆஹா,
நாம தான் முதல்ல போய் இந்த போட்டியில ஜெயிக்கணும்.
இல்லைங்க, என்னால் இதுக்கு மேலே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது.
Don't give up Nancy, don't give up.
Aha.
உன்னால கண்டிப்பா முடியும், எனக்கு தெரியும். வா, கொஞ்ச தூரம் தான், கொஞ்ச தூரம் தான், போயிடலாம்.
பாத்து மெதுவா.
முடியல அகிலா, கஷ்டமா இருக்கு,
இங்க பாரு, நேத்து இருந்ததை விட இன்னைக்கு நல்லாதான் இருக்க. உன்னைய நீயே வீக்கா நினைச்சுக்காத, உன்னால முடியும். வா.
சுத்தமா முடியல.
ஆ, வேணும்னா என் தோள் மேல கைய போட்டுக்கிறியா? நான் அப்படியே உன்னை கூட்டிட்டு போறேன். என்னையா பாக்குற? வா.
Hi, hello, welcome to Mister and Missus two thousand nineteen. இந்த Mister and Missus two thousand நைன்டீன்ல நேத்து நம்ம ஒரு வித்தியாசமான போட்டி வச்சிருந்தோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆறு கப்பிள்ஸையும் இங்க இருந்து எக்ஸாக்டா பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வெவ்வேறு இடங்கள்ல விட்டுட்டு வந்திருக்கோம். எல்லாரும் அவங்க இலக்கை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. சோ இதுல எந்த ஒரு கப்பிள் பத்து மணிக்குள்ள முதல் ஆளா வந்து சேர்றாங்களோ அவங்கள தான் வெற்றியாளரா அனௌன்ஸ் பண்ண போறோம். மணி இப்போ நைன் தேர்ட்டி ஆகுது. Vetri and Malar, Antony and Nancy, Pugazh and Akila, அப்புறம் கார்த்திக் அண்ட் ரீனா, இந்த நாலு கப்பிள்ஸ் தான் முன்னாடி வந்துட்டு இருக்காங்க. சோ இவங்கள யாரு ஃபர்ஸ்டா முதல் ஆளா வந்து சேர்ந்து இந்த போட்டியில யார் வின் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஏய் மலர், என்னாச்சு?
ஐயோ, என்னால இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுங்க.
சரி மலர், நான் உன்னை தூக்கிட்டு போவா.
இல்ல மாமா, நேத்து அவ்வளவு தூரம் என்ன கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போனீங்க. திரும்பவும் வேண்டாம் மாமா.
இங்க பாரு மலர், இந்த டைட்டிலை ஜெயிச்சு உனக்கு கல்யாண நாள் பரிசா தரேன்னு சொல்லியிருக்கேன். நான் தூக்கிட்டு போறேன், நீ வா.
இல்ல மாமா, ஏதாவது ஆட்டோ வருதான்னு பாருங்க, நம்ம அதுல ஏறி போயிடலாம்.
மலர், நம்ம ஆட்டோலெல்லாம் போக முடியாது. பை ரூல்ஸ் நம்ம நடந்து தான் போகணும். கொஞ்சம் முயற்சி பண்ணி நடந்து பாரு.
என்னால முடிஞ்சா நான் நடக்க மாட்டேனா மாமா? என்னால முடியலன்னு தானே நான் கேக்குறேன். தயவு செஞ்சு ஆட்டோ ஏதாவது வருதான்னு பாருங்க. அவங்க கிட்ட ஏதாவது சொல்லி கன்வின்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆட்டோ எதுவும் வர மாதிரி தெரியல. முடிஞ்ச வரைக்கும் உன்னை நான் தூக்கிட்டு போறேன், நீ வா. நீ வா மலர்.
சரி மாமா.
எந்திரி, இந்த பேக்ல வை. ரெடியா? நான் தூக்கட்டுமா? ஓகே வா.
ம்.
மணி இப்போ நைன் ஃபார்ட்டி ஆகுது. சோ நம்ம கப்பிள்ஸ்லாம் இலக்கை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அதுல முதல்ல வர போறது யாருன்னு தெரியல. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ரொம்ப ஆர்வமா வழி மேல விழி வச்சு காத்துட்டு இருக்கோம்.
சுவாதி, அந்த கப்பல் வந்துட்டு இருக்காங்க.
வெற்றிகரமா இந்த ட்ரக்கிங்கை முடிச்சு முதல் ஆளா ஒரு கப்பிள் வந்திருக்காங்க. ஆடியன்ஸ், நம்ம அவங்கள ஒரு பலத்த கைத்தட்டலோட வரவேற்போம்.
வாங்க, welcome back couple. நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஆளா வந்திருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
Thank you.
வாழ்த்துக்கள்.
Thank you.
Swathi, இன்னொரு கப்பல் வந்துட்டு இருக்காங்க.
சூப்பர். வெற்றி மலர் அப்புறம் புகழும் அகிலாவும் வந்துட்டு இருக்காங்க. Welcome. வாங்க. வெற்றி மலர் அண்ட் புகழ் அகிலா ரெண்டு கப்பிள்ஸும் அடுத்து அடுத்து வந்திருக்காங்க. என்ன சார் ஆச்சு, தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
இல்லை, அவங்களால சுத்தமாக நடக்க முடியலன்னு சொன்னாங்க, அதான் தூக்கிட்டு வந்தேன்.
Super sir, congratulations. நீங்க தான் இந்த போட்டியில ரெண்டாவது ஆளா வந்திருக்கீங்க. சோ இப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஃபஸ்ட்டு வரணும்னு ஆசைப்பட்டோம், ஆனால் அது நடக்காத பட்சத்தில் வருத்தப்படுறதை விட முதலாவதாக வந்தவங்களுக்கு வார்த்தை சொல்கிறது தான் அழகு. Congratulation bro.
Thank you.
Congratulation.
Thanks.
Pugazh Akila, நீங்களும் வெற்றி அண்ட் மலர் வந்த அதே நேரத்துல வந்து நீங்களும் அதே செகண்ட் பிளேஸ ஷேர் பண்ணிருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
Thank you.
So எல்லா கப்பிள்ஸும் வந்து சேர்ந்துட்டாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த போட்டியோட ஃபைனல் ரிசல்ட்ஸை அனௌன்ஸ் பண்ண போறோம். The first place goes to
Excuse me Swathi, ஒரு நிமிஷம்.
excuse me.
என்னாச்சு?
ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
Okay, ம், அவங்க பார்த்துப்பாங்க.
Thank you. Welcome back to Mister and Missus two thousand nineteen. இந்த போட்டிக்கான ரிசல்ட்ஸை இப்போ நம்ம பார்க்க போறோம். கேமோட ரூல்ஸ் என்னன்னா, கப்பிள்ஸ் எல்லாருமே பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்தே வரணும். ஆட்டோ, கார், பஸ்ன்னு எந்த ஒரு வெஹிக்கலும் யூஸ் பண்ணக்கூடாது. ஆனா ஒரு கப்பிள் அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணி ஆட்டோல ஏறி வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
யாரா இருக்கும்?
கேமோட பேசிக் ரூல்ஸை மீறி ஆட்டோல கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்திருக்காங்க. அவங்க யாருன்னா Antony and Nancy couple.
என்ன மிஸ்டர் ஆண்டனி, இந்த குற்றச்சாட்டு உண்மைதானா?
சாரி மேடம், எங்களால் சுத்தமாக நடக்க முடியல. ரொம்ப டயர்டாயிட்டோம், அதான் இப்படி வந்தோம். I am very sorry madam.
It's okay, உங்களோட சுச்சுவேஷன் எங்களுக்கு புரியுது. இருந்தாலும் இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்க வெற்றியாளர் கிடையாது. கேமோட பேசிக் ரூல்ஸை நீங்க பிரேக் பண்ணதுனால நீங்க கடைசி இடத்துக்கு தள்ளப்படுறீங்க. I am really sorry. So please. So நேர்மையா விளையாடி இந்த போட்டியில முதல் இடத்த பிடிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட அழகான கியூட்டான young couple Vetri and Malar. And அவங்களோட சேர்ந்து ஃபர்ஸ்ட் பிளேஸை ஷேர் பண்ணிக்கிறாங்க நம்ம cute angry birds Pugazh and Akila. Okay guys, thank you. So Vetri, Malar, Pugazh, அகிலாவை தவிர மற்ற எல்லாரும் உங்க சீட்ல போய் உட்காரலாம். Vetri and Malar, Pugazh and Akila இந்த போட்டியில ஜெயிச்சதுனால அதிக புள்ளிகள் எடுத்து முன்னிலையில இருக்காங்க. பட் பாயிண்ட்ஸ்ல இந்த ரெண்டு கப்பிள்ஸ்க்கு நடுவுல பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஆல்மோஸ்ட் ரெண்டு பேரும் ஒரே ரேங்க்ல தான் இருக்காங்க. ஸோ இந்த mister and missus two thousand நைன்டீனோடைய டைட்டிலை வின் பண்ற வாய்ப்பு இவங்களுக்கும் கார்த்திக் அண்ட் ரீனா கப்பிள்ஸ்க்கும் தான் இருக்கு. ஸோ இந்த டைட்டிலை யார் வின் பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இப்போ இந்த போட்டியை நடத்துறதுக்கான முக்கியமான காரணத்தை நான் சொல்றேன். இன்பமான சூழ்நிலையில இணைந்து வாழறதை விட துன்பமான சூழ்நிலையில இணைந்து யார் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி விட்டு கொடுத்து வாழறாங்களோ அவங்க தான் நல்ல நண்பர்கள், சிறந்த தம்பதிகள்னு சொல்லுவாங்க. இப்போ இதுல கிடைச்ச ஒரு அழகான அனுபவத்தை நம்மளோட ஷேர் பண்ணிக்க போறாங்க இந்த யங் கப்பிள்ஸ். சொல்லுங்க சார், இந்த அனுபவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். இந்த போட்டியில் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த mister and missus two thousand நைன்டீனில் இது வரைக்கும் நடந்த போட்டியிலேயே இப்போ நடந்த ட்ரக்கிங் போட்டி தான் ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன்.
ஏன்னா இப்படி ஒரு அனுபவம் கோடி ரூபாய் எனக்கு கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காது. ஜஸ்ட் ஒரு பத்து கிலோமீட்டர் பயணம் பண்ணி இலக்கை அடையணும்னு சொல்லும்போது இது ரொம்ப சாதாரணமாக இருந்தாலும் இந்த பத்து கிலோமீட்டர் கடந்து வந்ததில் நாங்கள் சந்தித்த கஷ்டங்கள், எங்களுக்கு ஏற்பட்ட தடைகள், நாங்கள் கடந்து வந்த சூழல், பசி தாகம் அப்படின்னு ஒவ்வொன்று வரும்போது தான் ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிறதுக்கும் விட்டு கொடுக்கறதுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேர் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாச்சு. இந்த போட்டி எனக்குள்ள ஏற்படுத்தின சந்தோஷத்தை வந்து விவரிக்க வார்த்தைகளே இல்லை. ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா இந்த போட்டி எனக்கும் என் மனைவி மலர்விழிக்கும் ரொம்ப உன்னதமான ஒரு அனுபவத்தை கொடுத்ததுன்னு சொன்னா அது மிகையாகாது.
மேடம், இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களால நடக்க முடியலன்னு சொன்ன உடனே உங்க கணவர் எதை பத்தியுமே கவலைப்படாம உங்களை தோல்ல வச்சு தூக்கிட்டு வந்த அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ம்.
சொல்லுங்க.
முதல்ல அந்த இடத்துல நீங்க எங்களை தனியா விட்டுட்டு போகும்போது எனக்கு ரொம்ப பயமா தான் இருந்துச்சு. இவர்தான் நான் இருக்கேன்னு சொல்லி தைரியம் கொடுத்தாரு. அதுலயும் கண்ணில் கட்டியிருந்த கருப்பு துணியை கழட்டின உடனே எங்க இருக்கோம், எப்படி போக போறோம்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்குன்னு இருந்த ஒரே ஆறுதல், ஒரே தைரியம் என்னன்னா, இவர் என் கூட இருக்கும்போது எந்த ஆபத்தும் எனக்கு வராதுங்கிற நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை தான் என்னை காட்டுக்குள்ளேயும் மேட்டுக்குள்ளேயும் பயணிக்க வச்சது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்பான கணவன் கூட இருந்தா எந்த மனைவியும் ஆபத்தை நினைச்சு பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா தன்னை மீறி அந்த ஆபத்து மனைவியை நெருங்கிறதுக்கு அந்த கணவர் அனுமதிக்கவே மாட்டாரு. அப்படி நாங்க மலையிலையும் காட்டுக்குள்ளேயும் டிராவல் பண்ணிட்டு வரும்போது சரளக்கல் குத்தி என் காலை கீழே வைக்கவே முடியல.
வழியில நடக்க முடியாத ஒரு சூழல்ல. ஆனா இந்த போட்டியில ஜெயிக்கணும்னா அதுக்கு கண்டிப்பா நடந்தே ஆகணும். அது மட்டும் இல்லாம நாங்க இந்த போட்டியில ஜெயிச்சாதான் டைட்டில் வின் பண்ணக்கூடிய வாய்ப்பே கிடைக்கும். இது எல்லாமே எனக்கு புரியுது, தெரியுது. ஆனா என் சைட்ல பிசிக்கலி நான் ரொம்ப வீக் ஆயிட்டேன். என்னோட எனர்ஜியும் ஃபுல்லா டவுன் ஆயிடுச்சு. நான் அவர்கிட்ட இதுக்கு மேல என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுன்னு சொன்னேன். அவரு கொஞ்சம் கூட யோசிக்காம தூக்கிட்டு போட்டுமான்னு கேட்டாரு. நம்மளாலேயே இந்த மலை பாதையில நடக்க முடியல, இதுல இவ்வளவு வேற தூக்கிட்டு போகணுமான்னு அவரு கொஞ்சம் கூட யோசிக்கல. உன்னால நடக்க முடியலன்னா என்ன, என் தோள்ல உட்காருன்னு சொல்லி என்ன ரொம்ப பாதுகாப்பா, ரொம்ப கம்ஃபர்ட்டா, எந்த மன கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா தூக்கிட்டு வந்தாரு. ஆனா அது அவரு எனக்காக செஞ்சாருன்னா என் மேல அவருக்கு எவ்வளோ அன்பும் பாசமும் இருக்குன்னு அப்பதான் எனக்கு புரிஞ்சுது.
Give them a big applause. Congrats you both of you guys.
Thank you.
Thank you.
உங்களோட அனுபவத்தை எங்களோட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ ப்ளீஸ் நீங்க உங்க சீட்ல போய் உட்காருங்க. நீங்க சொல்லுங்க ஆங்கிரி பேர்ட்ஸ், வெற்றி மலருக்கு ஏற்பட்ட அனுபவம் மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சா? அப்படி ஏதாவது இருந்தா எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாமே. முதல்ல மேம் நீங்க சொல்லுங்க.
அப்படி பெருசா சொல்ற மாதிரி எதுவும் நடக்கல. கண்ணை கட்டி காட்டுல விட்டது மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அத நான் ரியலா ஃபீல் பண்ணேன். வர வழியில நிறைய சிரமங்கள் இருந்தது. அதெல்லாம் கடந்து வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். என் கால்ல அட்டைப்பூச்சி கடிச்சப்ப இவர் தான் எனக்கு உதவி பண்ணாரு. மத்தபடி இரவு டென்ட்ல தங்குனது மறக்க முடியாத ஒரு அனுபவமா இருந்தது. ஆம், வேற எதுவும் இல்லைங்க, அவ்வளோதான்.
ஓகே சார், நீங்க சொல்லுங்க, நீங்க எப்படி உணர்றீங்க? என்ன சார் யோசிக்கிறீங்க? சொல்லுங்க.
அவங்களுக்கு இந்த ட்ரெக்கிங் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவம்.
எப்படி சார்?
அவங்க சொன்ன மாதிரி ட்ரெக்கிங்கில் நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு. அட்டைப்பூச்சி கடிச்சதெல்லாம் உண்மைதான். அது எல்லாத்தையுமே தாண்டி அந்த காட்டுக்குள்ளே இருந்த ஈரமான மலைப்பாதையில் நடந்து எனக்கு கை காலெல்லாம் நடுங்கி குளிர் காய்ச்சலே வந்துருச்சு.
ஜுரமா?
என்ன சார் சொல்றீங்க?
யதார்த்தமாக தொட்டு பார்த்தாங்க. உடம்பு ஏன் கொதிக்குதுன்னு கேட்டாங்க. எனக்கு காய்ச்சல் வர மாதிரி இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் சத்தியமாக சொல்கிறேங்க, நான் இவங்ககிட்ட இதை எதிர்பார்க்கல. காட்டுப்பகுதியில் தனியாக இருக்கிற ஒரு ஆம்பளை அங்கே என்ன மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுப்பானோ அந்த ஸ்டாண்ட் இவங்க எடுத்தாங்க. அதை நினச்சி நான் அவங்கள ரொம்ப பிரமிச்சு பார்க்குறேன்.
இவ்ளோ பண்ணிருக்காளா?
எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுனால என்னால் எதுவுமே பண்ண முடியல. அப்படியே ஒரு ஓரமாக குளிரில் போய் உட்காந்துட்டேன். இவங்க தான் அந்த இடத்துல எனக்கு குளிர் காயறதுக்கு நெருப்பு மூட்டி தந்தாங்க. தனி ஒருத்தியாக காட்டுக்குள்ளே போய் சாப்பிட்றதுக்கு எனக்கு உணவு சேகரிச்சுட்டு வந்தாங்க. ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லை. என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அந்த உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். அந்த நன்றி என்றைக்குமே நெஞ்சில் இருக்கும்.